இராணுவ தளங்கள் மீது இந்தியா தாக்குதலை நடத்தவில்லை. பொதுமக்கள் மீதும் எந்த தாக்குதலையும் இந்தியா நடத்தவில்லை. அப்போ யாரை அடிச்சிருக்காங்கன்னா, தீவிரவாதிகள், லஷ்கர் உதைபா என்று சொல்லக்கூடிய அமைப்பை சேர்ந்த தீவிரவாதிகள் பாகிஸ்தானில் எங்கெங்கே இருந்தாங்களோ அவங்களுடைய தீவிரவாதிகளுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய, பயிற்சி கொடுக்கக்கூடிய கேம்ப் எங்கெங்கே இருந்ததோ அதை இடத்தெல்லாம் சரியாக குறி வச்சு அடிச்சிருக்காங்க. இதில் பாராட்டப்படக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ், இராணுவ உளவு பிரிவு சரியாக மிக அருமையாக எங்கெங்கே தீவிரவாத முகாம்கள் பாகிஸ்தானில் இருக்குங்கிற விஷயத்தை கரெக்டாக எடுத்திருக்காங்க. அது எடுக்கிறது பெரிய விஷயம். இன்னொரு நாட்டில் தீவிரவாதிகள் எங்கே இருக்காங்க, அவர்கள் வீடு எங்கே இருக்குது, எங்கே அவர்கள் கூட்டம் போடுவாங்க, எங்கே பேசுவாங்க, அவர்கள் பதுங்கி இருக்கக்கூடிய இடம் எது, இதெல்லாம் பொதுமக்களோடு சேர்ந்து இருக்காங்க. அதில் பெரிய